கர்நாடகாவில் உள்ள கொம்பாறு அப்படின்ற சரணாலயத்தில் நடந்த உண்மையான சம்பவம். ஒரு சிறுத்தை ஒரு நாயை துரத்திக்கிட்டு போகுது. அந்த நாய் அந்த சரணாலயம் பக்கத்தில் உள்ள டாய்லெட்டுக்குள்ளே போயிடுது. துரத்திட்டு போன சிறுத்தையும் அந்த டாய்லெட்டுக்குள்ளே போயிடுது. உடனே அங்கே கூடியிருந்த மக்கள் அந்த டாய்லெட் கதவை அடைச்சிடுறாங்க. இப்போது நாய் தனியாக சிறுத்தை கிட்ட மாட்டிக்கிட்டு, ஆனால் சிறுத்தை அந்த நாயை அட்டாக் பண்ணலை. அது ஒரு மூலையில் தனியாக நிற்குது. நாய் ஒரு மூலையில் தனியாக நிற்குது. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் மயக்க ஊசியெல்லாம் போட்டு சிறுத்தையை பிடிச்சிடுறாங்க. இப்போது மக்கள் வனவிலங்கு ஆராய்ச்சியாளர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, நாய் தனியாக மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமும் சிறுத்தை ஏன் அந்த நாயை அட்டாக் பண்ணலைன்னு. அதுக்கு இந்த வனவிலங்கு ஆராய்ச்சியாளர்கள் என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுவாகவே மிருகங்கள் தங்களுடைய சுதந்திரத்தை ரொம்பவே மதிக்குது. எப்போ தன்னுடைய சுதந்திரம் தன்னிட்டிருந்து பறிக்கப்பட்டது அது உணருதோ அப்போது அது ஆழ்ந்த துக்கத்துக்குள்ளே போயிடுது. அதனால தான் சிறுத்தை அந்த நாயை அட்டாக் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, மிருகங்களுக்கு மட்டும் இல்லை, மனுஷங்களுக்கும் மகிழ்ச்சி தர்றது சுதந்திரம் தான். என்னதான் ஒருத்தன்ட்ட பணம், பதவி, புகழ் எல்லாமே இருந்தாலும் அவன்கிட்ட சுதந்திரம் இல்லைன்னா அவனால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. இப்படிப்பட்ட சுதந்திரத்தை நம்மளுக்கு பெற்று தந்த நம்ம சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு இந்த நாளில் நம்ம நன்றி செல்ல கடமைப்பட்டிருக்கோம். அந்த நன்றியை வெறும் வார்த்தைகளால் மட்டும் சொன்னால் பத்தாது, நம்மளோட செயல்களால் காட்டினாதான் நல்லாயிருக்கும். என்னடா பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு சுதந்திர போராட்டத்தின் போது அந்நிய பொருட்களை வாங்க மாட்டோம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க. இன்றைக்கி இருக்க நாட்டு நிலைமையிலையும் நம்மளால் அந்நிய நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருள்களுக்கு ஆதரவு அளிக்காமல் நம்ம சொந்த இந்திய நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருளுக்கு மட்டுமே ஆதரவு அளிக்க முடிஞ்சதுன்னா நாம் ஒவ்வொருத்தருமே தியாகிகள் தான். மாற்றி யோசிப்போம், மகிழ்ச்சியாய் வாழ்வோம். அனைவருக்கும் இனிய சுதந்திர திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.